பெருமைமிகு சென்னைன்னு வள்ளலார் போற்றிய சென்னையில அவர் காட்டின அறநெறிகளை வாழ்க்கை முறையாக பின்பற்றி வரும் ஆன்மீக அன்பர்களான உங்களை எல்லாம் இந்த அனைத்துலக வள்ளலார் மாநாட்டில் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளலார் பாடுவதற்காக எடுத்துக்கொண்ட திருவாரூரை சார்ந்தவர் என்ற பெருமையோடு இந்த மாநாட்டில் நான் பங்கேற்க வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசன் ஐ ஏ எஸ் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகள், அலுவலர் அத்தனை பேருக்கும் அந்த நேரத்தில் என்னை பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய சேகர்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் கழகப்பணியாக இருந்தாலும் சரி, அரசின் சார்பில் நடைபெறக்கூடிய ஆன்மீக பணிகளாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பாக செஞ்சு தான் செயல்பாபு தான் என்பதை தொடர்ந்து நிரூபிக்கக்கூடியவர். இந்த மாநாட்டையும் ஆன்மீக அன்பர்கள் அனைவரையும் அழைச்சு அமைதியோடும் அழகோடும் ஏற்பாடு செஞ்சு நம்முடைய அன்பை பெற்றிருக்கிறார். சேகர் பாபு அவர்களை பொறுத்த பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் அறநிலைத்துறை இவ்வளவு சிறப்பாக விரைவாக செயல்பட முடியுமா என பலரும் வியப்போடு பார்க்க தொடங்கினாங்க. அறநிலைத்துறையில நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய எண்ணற்ற சாதனைகள் சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இருபது ஆண்டுகள் முதல் நூறு ஆண்டுகள் வரை குடமுழுக்கு விழாக்கள் நடைபெறாத நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கோயில்கள்ல திருப்பணிகள் மேற்கொண்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களை புனரமைச்சு பாதுகாத்திடக்கூடிய வகையில அரசு நிதி நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய், திருக்கோயில் நிதி, உபயதாரர் நிதி, பொதுநல நிதி என மொத்தம் ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்களை திருப்பணிக்கு எடுத்துக்கிட்டு இதுவரை எண்பத்தி ஏழு திருக்கோயிலை குடமுழுக்கு செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு திருக்கோயில்கள்ல எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பணிகள் நிறைவு பெற்றிருக்கு. மேலும் உபயதார நிதி மூலமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பன்னெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. கோயில் சொத்துக்களை மீட்கணும் என பெருமுயற்சி எடுத்து அதுலையும் சாதனை படைச்சிருக்கிறோம். எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டாயிரத்தி நூற்றி ஆறு கோடி நூற்றி ஆறு ஏக்கர் நிலங்களை மீட்டிருக்கோம். கிராமப்புற திருக்கோயில்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளில் உள்ள திருக்கோயில்களுக்கான திருப்பணி அந்த நிதி உதவித்தொகையை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி பத்தாயிரம் கோயில்களுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கிறோம். கோயில்கள்ல திருப்பணியோட அறப்பணிகளையும் செய்யணும் என்று முடிவு செஞ்சு பத்தொன்பது திருக்கோயில்கள்ல முதலுதவி மருத்துவமனைகள் அமைச்சிருக்கிறோம். ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு நாலு கிராம் தங்கத்தாலி, பட்டுப்புடவை, பட்டு வேஷ்டி உள்ளிட்ட எழுபதாயிரம் மதிப்புள்ள சீர்வரிசைகளோட திருக்கோயில் சார்பா ரெண்டாயிரத்தி எண்ணூறு திருமணங்களை நடத்தி வச்சு முடிச்சிருக்கிறோம். நூற்றி அறுபத்தைந்து மாற்றுத்திறனாளி இணையர்களுக்கும் திருமணங்கள் நடைபெற்றிருக்கு. ரெண்டு திருக்கோயில்களை செயல்பட்டு வந்த நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இப்போ பன்னெண்டு திருக்கோயில்களுக்கு விரிவுபடுத்தி இருக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு திருக்கோயில்ல ஒருவேளை அன்னதான திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கோம். திருக்கோயில்களை தல வரலாறு, தலப்புராணம், கட்டடக்கலை, கல்வெட்டுகள் குறித்த ஐநூற்றி பதினாலு தொன்மையான அரிய நூல்களை மறுபதிப்பு செஞ்சு வெளியிட்டிருக்கிறோம். இப்போ நான் சொன்ன சாதனைகள் எல்லாம் குறைவுதான். பெரிய சாதனை புத்தகத்தினுடைய சில பக்கங்கள் தான். ஏராளமான சாதனைகள் இருக்கு. கடந்த கடந்த ஆண்டு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாட்டை நடத்தி எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சோம். இன்னைக்கு அனைத்துலக வள்ளலார் மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வள்ளலார ஏன் நாம் உயர்த்தி பிடிக்கிறோம் என்றால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி உலகுக்கே தனிப்பெரும் கருணை என்ற அன்பு வழியை போதித்தவர் வள்ளலார் அவர்கள். அவரது வழியில்தான் நமது திராவிட மாடல் அரசும் எளிய ஏழை எளிய மக்களுக்காக செயல்படுகிறோம்.
ஏழை மக்களின் பசியை பிணி என்று சொன்னார் வள்ளலார். அந்த பிணியை ஒழிக்கும் மருந்துதான் நமது திராவிட மாடலுடைய திட்டங்கள். அதனால்தான் பள்ளிகள்ல காலை உணவு திட்டம் முதல் முதியோர்களுக்கான தாயுமானவர் திட்டம் வர அனைத்து வயதினரையும் கருணையோடு அரவணைக்கிற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். வள்ளலார் தமிழ் சமூகத்தில் உதித்த புரட்சியாளர், பண்பாளர். அவரை போற்ற வேண்டியது தமிழ்நாட்டுடைய கடமை. என்னுடைய பேச்சுகள்லையும் சமூக வலைத்தள பதிவுகள்லையும் வள்ளலாரை நிறைய நான் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். வள்ளலாரின் கோட்பாடுகளை மேற்கோள் காட்டுவது மட்டுமல்ல, அவற்றை செயல் வடிவத்தில் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். அவற்றையெல்லாம் சுருக்கமா சொல்லணும்னா, தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல சென்னையில் வள்ளலார் வாழ்ந்த பகுதிக்கு வள்ளலார் நகர்னு பேர் வச்சார். அந்த வள்ளலார் நகர் பேருந்து நிலையத்தை பத்து கோடி ரூபாய் செலவுல புனரமைச்சிருக்கிறோம். மதிப்பிற்குரிய கிருஷ்ணராஜ வானவராயர் சொன்னாரு, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதும் வள்ளலார் பிறந்த நாள தனி பெருங்கருணை நாளாக அறிவிச்சோம். வள்ளலாரின் இருநூறாவது பிறந்த நாள், தர்மசாலை நிறுவப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு தொடக்கம், ஜோதி தரிசனம் காட்டுவித்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு ஆகியவற்றை இணைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் வரை தொடர்ச்சியா ஓராண்டு காலம் முப்பெரும் விழாக்களை கொண்டாடணும். அது மட்டுமல்ல, வள்ளலார் இருநூறு என்ற பேர்ல லட்சினை, அஞ்சல் உரை, சிறப்பு மலர் வெளியிட்டு அன்னதானம், மாணவர்களுக்கு இலக்கிய போட்டிகள்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தணும். வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லத்தை புனரமைச்சோம். தைப்பூசத்தை முன்னிட்டு வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்தை மூன்று நாட்கள் அங்கு அன்னதானம் வழங்கப்பட்டுச்சு. இன்றைக்கு திருவொற்றியூர் நெடுஞ்சாலைக்கு வள்ளலார் நெடுஞ்சாலைன்னு பேர் சூட்டி திறந்து வச்சிருக்கிறோம். இந்த சாதனைகளுடைய தொடர்ச்சி தான் தொடர்ச்சியாகத்தான் வள்ளலார் பற்றாளர்களின் கோரிக்கையின் அடிப்படையில அவருடைய உயரிய கருத்துக்களை, வாழ்க்கை நெறிகளை உலகெங்கும் போற்றின நோக்கத்தோடு இன்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடத்தப்படுது. இந்த மாநாட்டுக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாம போனா சேகர் சேகர்பாபுக்கு நிம்மதி இருக்காது, எனக்கும் திருப்தி இருக்காது. அதனால ஏழு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, இந்த அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடைபெற்றதை குறிக்கக்கூடிய விதமா இந்த பள்ளி வளாகத்துல நினைவு தூண் அமைக்கப்படும்.
இரண்டாவது அறிவிப்பு, வடலூர்ல சன்மார்க்க பயிற்சி பள்ளி ஏற்படுத்தப்படும். அந்த பள்ளியில திருவருட்பா இசைப்பயிற்சியும் அளிக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, வடலூர்ல வள்ளலார் பெயரில் மூலிகை தோட்டம் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, ஸ்பிரிச்சுவல் அல்கெமி என்ற வள்ளலார் புத்தகம் அறநிலைத்துறை பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, வள்ளலார் பிறந்த நாளை ஒட்டி ஆண்டுதோறும் மூன்று நாட்கள் விழா நடத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, மேட்டுக்குப்பம், மருதூர், கருங்குழி ஆகிய இடங்கள்ல வள்ளலார் அன்னதான கூடங்கள் திறக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகில அமைந்து வரக்கூடிய பூங்காவுக்கு வள்ளலார் பூங்கா என பெயர் சூட்டப்படும். இந்த மகிழ்ச்சி தானே உங்களுக்கு? அதேபோல் இங்கு மதிப்பிற்குரிய நம்முடைய கிருஷ்ணராய வானவராயர் அவர் சொன்ன கோரிக்கைகள் ஒன்று, தலைநகர் சென்னையில வள்ளலார் ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்பது. அந்த ஆய்வு மையம் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்துக்கு வளாகத்தில் அமைக்கப்படும். மற்ற கோரிக்கைகளும் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும். ஏன் அதை கருத்தில் கொள்ளப்படும் என்பது அவருக்கும் தெரியும், உங்களுக்கும் புரியும். எனவே இந்த மாநாட்டு மூலமாக வள்ளலாரை பற்றி இளைய தலைமுறைக்கு சுருக்கமாக அறிமுகப்படுத்தணும்னா, அன்பின் வழியாக சமத்துவத்தை, உயிர்கள் மீதான கருணையை தமிழ் சமூகத்தின் வழியா இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்த பேரன்பின் வடிவம்தான் வள்ளலார் அவர்கள். சாதியில, மதங்களில, சமய நெறிகளில, சாத்திர சந்தடிகளில, கோத்திர சண்டையில, ஆதியில அபிமானத்தை அலைகின்ற உலகில் அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகல்லவேன்னு சொல்லி அறிவு நெறியை பரப்பியவர் வள்ளலார் அவர்கள். இந்த சமூகத்தில இறுகி போயிருந்த பழமைவாதிகளையும் மூடத்தனங்களையும் சாடியவர் அவர். சாதி சமய வேறுபாடுகளால் சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற அவருடைய பெருங்கனவைத்தான் திராவிட இயக்கத்துடைய உயிர்மிச்சான கொள்கை. அதனால்தான் திராவிட இயக்கம் உருவானதிலிருந்து தொடர்ந்து வள்ளலாரை உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்கிறோம். ஆமாம், திருமுறை பாடல்களை தொகுத்து ராமலிங்கர் பாடல் திரட்டு என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளியிட்டவர் தந்தை பெரியார். இன்னும் ஒரு படி மேலே போய் தமிழர்கள் முன்பு பெரியார் ஒரு கேள்வியை முன்வைச்சார். தந்தை பெரியார் என்ன கேட்டார் தெரியுமா? வடநாட்டு சாமியார்களை போற்று தமிழனே, வடலூர் வள்ளலார் எந்த விதத்தில் தாழ்ந்தவர்னு கேட்டார். இதையெல்லாம் உணர்ந்துதான் வள்ளலாரின் கொள்கைகளை சமுதாய களத்தில் தந்தை பெரியார் பரப்புரை செய்தார்னு தவ திரு குன்றக்குடி அடிகளாரே சொல்லியிருக்கிறார். அந்த வழியிலே தான் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட நம்முடைய அரசு, எங்களுடைய கோட்பாடு எல்லாருக்கும் எல்லாம் என்ற அவருடைய சிந்தனையின் செயல் வடிவம் தான். இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரிடத்திலும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வள்ளலாரை போற்றுவதோடு நம்முடைய பணி நின்றுவிடக்கூடாது. அவருடைய நோக்கங்கள் முழுதா முழுமையா உணர்ந்து கடைபிடிக்க பாடுபட வேண்டும். அதற்கு இந்த மாநாடு வழி வகுக்கணும். ஏன்னா நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களுக்கு வேறு வர்ணம் பூச நினைக்கிறாங்க. வள்ளலாரின் நோக்கங்களை சிதைச்சிட நாம் அனுமதிக்க கூடாது. பிரிவினை சக்திகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காம அன்பும் பண்பும் அறனும் கருணையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்க உழைப்போம். சமத்துவம் போற்றும் அன்பு வழியாம் வள்ளலார் நெறி எங்கெங்கும் பரவட்டும், என்றென்றும் நிலைக்கட்டும். அவர் ஏற்றி வைத்த ஜோதியைப் போல சுடர் விடட்டும். அணையாத அடுப்பை போல அனைவரின் தேவைகளை நிறைவேற்றி இடர்போக்கும் இனிய அரசாகவும் நம்ம திராவிட மாடல் அரசு என்றைக்கும் திகழும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.